இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை மீகா அதிகாரம் நான்கு வசனம் பத்து. கர்த்தர் உன்னை உன் சத்துருக்களின் கைக்கு நீங்களாக்கி மீட்பார். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். உங்களுக்கு விரோதமாய் பலர் தீமையான காரியங்களை பேசலாம். நீங்க நன்மைகளை செய்திருப்பீங்க, ஆனா தீமையான காரியங்களை உங்களுக்கு விரோதமாக செய்யலாம். இவ இப்படி நல்லா இருக்கக்கூடாது, இவளுடைய லைஃப்ல இவ நாசமாக போகணும், இவ முன்னேறக்கூடாது, இவங்க கஷ்டப்படணும், இவங்க நஷ்டப்படணும், இவங்க தோல்வி அடையணும் அப்படின்னு சொல்லி பல விதமான காரியங்களை உங்களுக்கு விரோதமாக பேசி கொண்டிருக்கலாம். பிரியமானவர்களை, கவலைப்படாதிருங்க. பேசுகிறவர்கள் பேசட்டும், கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களுக்காக துணை நிற்கிறார். கர்த்தர் உங்களை உங்கள் சத்துருக்களின் கைக்கு நீங்களாக்கி மீட்பார். மீகா நான்காவது அதிகாரம் பதினொன்றாவது பன்னெண்டாவது வசனத்தை வாசிக்கும் போது, சீயோன் தீட்டுப்படுவாளாக, எங்கள் கண் அவளை காண்பதாக என்று சொல்லி அநேக ஜாதியார் உனக்கு விரோதமாக கூடியிருக்கிறார்கள். ஆனாலும் அவர்கள் கர்த்தருடைய நினைவுகளை அறியாமலும் அவருடைய யோசனையை உணராமலும் இருக்கிறார்கள். இங்க பார்க்கிறோம், சீயோன் தீட்டுப்படுவாளாக, எங்கள் கண் அவளை காண்பதாக அப்படின்னு அநேக ஜாதியார் விரோதமாக கூடியிருந்தாங்களாம். இவ எப்படி சீயோன் முன்னேறலாம், சீயோன் அழிந்து போகணும் அப்படின்னு சொல்லி அநேக கண்கள் பார்த்து கொண்டிருக்கிறது. அநேகர் கூடி இருக்கிறாங்க. ஆனாலும் பிரியமானவர்களே, வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, அவர்கள் கர்த்தருடைய நினைவுகளை அறியாமலும் அவருடைய யோசனையை உணராமலும் இருக்கிறார்கள். பிரியமானவர்களே, உங்களுக்கு விரோதமாகவும் பலர் எழும்பி இருக்கலாம். இவங்க லைஃப்ல முன்னேறவே கூடாது அப்படின்னு சொல்லி பலவிதமான காரியங்களை உங்களுக்கு விரோதமாக செய்யலாம், தீமையான காரியங்களை செய்யலாம். கவலைப்படாதிருங்க, கர்த்தர் கூட இருக்கிறார். பேசுகிறவர்கள் பேசட்டும், கர்த்தர் உங்க கூட இருந்து ஆச்சரியமாய் நடத்துவார். சவுலுடைய வாழ்க்கையிலும் பேலியாளின் மக்கள் பேசினார்கள், சவுல் அமைதியாக இருக்கிறார். சவுலுடைய லைஃப்ல பார்க்கிறோம், பேசுகிறவர்களுக்கு முன்பதாகவே அந்த பேசுகிறவர்களுக்கே ஒரு ராஜாவாக சவுலை மாற்றுகிறதை நம்ம வேதத்துல பார்க்கிறோம். பவுலை ஒரு விரியன் பாம்பு அண்ணல் உரைத்து வீரியம் கொண்டு கடிக்குது. தீவில் இருக்கிறவங்க எல்லாம் பேச ஆரம்பித்தாங்க, தேவையில்லாத பழிகளை சொல்ல ஆரம்பித்தாங்க. பவுலோ அதை உதறி போட்டான். பவுலுக்கு ஒரு சேதம் வரல. அந்த பவுலை அந்த தீவுக்கே முதலாளியா இருந்த நபருடைய வாழ்க்கையில பவுலை கொண்டு கர்த்தர் அற்புதத்தை செய்ததை நம்ம பார்க்கிறோம். இந்த காலை வேளையில ஏசப்பாவுடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டு இருக்கிறீங்க. உங்களுக்கு விரோதமாக பேசுகிறவர்கள் பேசட்டும், தீமையான காரியங்களை செய்கிறவங்க செய்யட்டும், பலர் கூடியிருக்கலாம், கவலைப்படாதிருங்க. கர்த்தர் கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். அவர் ஆச்சரியமாக நடத்துவார். அவர்கள் கண் பார்க்கும்படியாகவே உங்களை மேன்மைப்படுத்துவார். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக ஸ்தோத்திரம்ப்பா. அநேக தீமையான காரியங்களை பேசுகிறாங்கப்பா, தீமையான காரியங்களை செய்கிறார்கள் என்று வேதனையோடு இருக்கிற தேவ பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். கர்த்தர் தந்த இந்த வார்த்தையின்படியாக என் ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறபடியினால ஸ்தோத்திரம். நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும். தேவ பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, குடும்பங்களை ஆசீர்வதிங்க, செய்கிற வேலைகள், வருமானங்கள், தொழில்களை ஆசீர்வதிங்க, கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிங்க. படிக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். கர்த்தருடைய கரம் கூட இருக்கிறபடியினால ஸ்தோத்திரம். பலவீனத்தோடு இருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம். என் ஆண்டவர் அற்புத சுகத்தை கட்டளையிடுகிறபடியினால ஸ்தோத்திரம். நாள் முழுவதும் கர்த்தருடைய கரம் தாங்கி நடத்தட்டும். கர்த்தாவே, குழந்தை இல்லையே என்று சொல்லி வேதனையோடு ஜெபித்து கொண்டிருக்கிறாங்கப்பா. கர்த்தாவே, நீர் அற்புதத்தை செய்வீராக. எவ்வளவு பணங்களை கர்த்தாவே இந்த ட்ரீட்மெண்ட்டுக்காக செலவழிக்கிறோம் என்று கண்ணீரோடு ஜெபிக்கிறாங்க சுவாமி. நீர் அற்புதத்தை செய்யுங்கப்பா, நன்மைகளை கொடுக்கிறபடியினால ஸ்தோத்திரம். கர்ப்பிணிகளை கர்த்தர் ஆசீர்வதிங்க. வேலை வாய்ப்புக்காக ஜெபிக்க சொல்லியிருக்கிறாங்கப்பா, நல்ல வேலை வாய்ப்புகளை கொடுங்க. கடன் பாரங்கள் மாறட்டும். அரசாங்க தேர்வு எழுதியிருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம். நல்ல ரிசல்ட்டை கர்த்தர் தருவீராக. நாள் முழுவதும் கர்த்தர் நடத்துங்கப்பா. குடும்பங்களை சமாதானம் உண்டாகட்டும். பலவீனத்தோடு இருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம். கர்த்தர் அற்புத சுகத்தை தருவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, ஏசப்பா உங்களோடு பேசி இருக்கிறாங்க. கர்த்தர் உங்க கூட இருக்கிறார். அவர் ஆச்சரியமாக நடத்துவார். பேசுகிறவர்கள் பேசட்டும், கவலைப்படாதிருங்கள். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமா இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.